ஒரு சிறிய கிராமத்தில் ஒரு குட்டி பெண் வாழ்ந்தாள். அவள் பெயர் மீனா. அவளுக்கு வானத்தை பார்க்கும் பழக்கம் இருந்தது. மேகங்கள் எப்படி மிதக்கின்றன என்கிறதைக் காண அவள் ஆசைப்படுவாள். ஒரு மழைக்கால இரவில் வானத்திலிருந்து ஒரு அற்புதமான யானை வந்தது. அது வெறும் யானை அல்ல, பறக்கக்கூடிய பேசும் யானை. அவன் மீது ஏறி மீனா வானப் பயணத்தைத் தொடங்கினாள். மேகங்களுக்கு மேல் பறந்தபோது ஒரு விசித்திரமான காட்சியை அவள் கண்டாள். பல விலங்குகள் மேகங்களுக்குள் சிக்கிக் கொண்டிருந்தன. கருநிலான ஒரு புயல் ஆவி அவற்றை தூக்கி வைத்திருந்தது. ஆனால் யானையின் சத்தமற்ற பறக்கும் சக்தியும் மீனாவின் நம்பிக்கையும் சேர்ந்து அந்த விலங்குகளை மீட்டன. ஒவ்வொரு விலங்கும் கீழே பூமிக்கு மீண்டும் தங்கள் வீட்டிற்கு சென்று கொண்டிருந்தன. பயணம் முடிந்ததும் மீனா புன்னகையுடன் நிலத்துக்குத் திரும்பினாள். அந்த நாள் முதல் அவள் இரவில் வானத்தைப் பார்க்கும் பொழுது.